வணக்கம், நான் Suba Veerapandian. எல்லோரும் உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றுதான் விரும்புகிறோம். மகிழ்ச்சியாக இருப்பது நல்லது. மனம் அமைதியாக இருக்குமானால் அது எதை காட்டிலும் சிறந்தது. மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் வேறுபாடு உண்டா என்றால் கண்டிப்பாக உண்டு. ஒரு வெற்றியை பெறுகிற போது மனம் மகிழ்ச்சியில் கூத்தாடும். வெற்றி மட்டுமல்ல, வாழ்வில் தோல்வியும் வரத்தான் செய்யும் என்னும் புரிதல் இருந்தால் மனம் அமைதி கொள்ளும். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பார்கள். மகிழ்ச்சியில் துள்ளுகிற போதும் புத்தி மட்டுதான். மகிழ்ச்சி என்பது உணர்வின் வெளிப்பாடு, அமைதி என்பது அறிவின் விளக்கம். மகிழ்ச்சி கொண்டாடத்தக்கது, அமைதி ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது. மகிழ்ச்சி தற்காலிகமானது, அமைதி நின்று நிலைக்கக்கூடியது. மகிழ்ச்சியே வேண்டாம் என்று இதற்கு பொருள் இல்லை. மகிழ்ச்சியோடு வாழ்க்கை நின்றுவிடக்கூடாது. அதற்கு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நாம் செல்ல வேண்டும். மனம் அமைதி பெறுகிற போதுதான் நம்மால் எதனையும் சரியாக சிந்திக்க முடியும். வாழ்க்கை என்பது அமைதியை நோக்கி நகர வேண்டியது. அப்படி நகர்ந்தால் கடைசியில் வரும் மரணம் என்பது பேரமைதி என்பது நமக்கு புரியும்.